சில காரியங்களை உங்கள்கிட்ட டிஸ்கஸ் பண்றார் ஆண்டவர்? சிலரை குறித்து ஏன் உங்களுக்கு சொப்பனத்துல காட்டி கொடுக்கிறார்? ஏன் தரிசனம் கொடுக்கிறார்? ஏன் சில சூழ்நிலையில உங்களை கொண்டு போய் வைக்கிறார் ட்ரையான ஏரியால? ஆரோனை போல அழைக்கப்பட்டால் ஒழிய என்று ஆரோனுக்கு ஒரு ஆசாரிய ஊழியம் மேன்மையா இருக்கு. அப்படி இருக்க மோசேயை ஏன் டார்ச்சர் பண்றார் தொடர்ந்து தொடர்ந்து? ஆண்டவருக்கு வேற ஆள் இல்லையா? என்ன மோசே, ஏய் எண்பது வயசு, நீ கிழவன், அங்க ஒரு சின்ன பையன் இருக்கிறான், யாரு? யோசுவா, நீ போன்னு சொல்லி நான் அவனை தூக்கிறோம். இல்ல, தேவன் சில திட்டத்தை ஏற்கனவே. அதனால எசேக்கியேல் ஒன்று ஒன்று நீங்க எடுக்க வேண்டாம். சிறையிருப்பில் இருக்கிறான், ஆனால் அவன் கண்டது வானங்கள் திறக்கப்பட்டிருந்தது. நீ நாலு பக்கமும் அடைக்கப்பட்டிருந்தால் தேவ திட்டம் உன் மேல இருக்குமானால் வானங்கள் திறக்கப்பட்டிருக்கிறது.
Oh, thank you, Jesus.
தேவ தரிசனங்கள் நீ காண போற. இந்த உலர்ந்த எலும்புகள் உயிரடையுமா? எசேக்கியேல் சொல்ற, நீர் அறிவீர். எசேக்கியேல் ஆண்டவரை பார்த்து நீர்னு சொல்லும் போது ஆண்டவர் எசேக்கியேலை பார்த்து நீங்கிறார்.
Amen.
ஆமென். எசேக்கியேல் ஆண்டவரை பார்த்து நீங்க சொல்லுங்கன்னு சொல்லும் போது ஆண்டவர் எசேக்கியேலை பார்த்து நீ சொல்லுங்கிறார். ஏன் இதுவரை உயிரடையல? நீ இன்னும் வரல. சில இடத்துக்கு உங்களை உருவாக்காம கொண்டு போக.
Yes.
சபையே கேள், உன்னை வனாந்தரத்துல வச்சுதான் உருவாக்க முடியும்னா வனாந்தரத்துக்கு கொண்டு வருவா. உன்னை உபத்திரவத்தின் குகையில தான் உருவாக்க முடியும்னா உபத்திரவ குகையில கொண்டு வருவா.
Amen. கொண்டு வருவா.
உபத்திரவத்தின் குகையில உன்னை தெரிந்தெடுத்தேன். உபத்திரவத்தின் குகையில யோசேப்பை எகிப்துல போய் தான் உருவாக்க முடியும்னா எகிப்துக்கு கொண்டு போவா. தாவீத காட்டுல வச்சுதான் உருவாக்க முடியும்னா காட்டுல கொண்டு போவா. சில இடம் உனக்கே தெரியாது, உன் பிளான்லயே கிடையாது. Hallelujah. God's plan always perfect and unique. குருடரை அவர்கள் அறியாத வழியிலே நடத்தி. நான் குருடன்பா,
Amen.
உனக்கு என்னடா தெரியும்? ஆ, தாக புசிக்க தெரியும், என் அப்பா திறந்த சாப்பிட தெரியும்.
Amen.
வெளியே இருந்து நிறைய சத்தம் வரும், அக்செப்ட் பண்ணிடாத, கேட்காத கேட்காத.
Oh.
திட்டத்துக்கு வெளியே இருக்கிறது வரைக்கும் கடினம். அதாவது இயேசு சிலுவையை தூக்கி தோள்ல வச்சதுமே தமக்கு முன் வைக்கப்பட்டிருக்கும் சந்தோஷத்தின் பொருட்டு. சிலுவையை தூக்கி தோள்ல வைக்கிறதுக்கு முன்னாடி இவர் அழுதுட்டு இருக்கிறார் இல்ல, இந்த பாத்திரம் என்னை விட்டு தோள்ல வச்சதும் அப்படி அப்படி போறார். ஆமே, நீ திட்டத்துக்குள்ள வந்துரு. வெளியே இருக்கிறது வரைக்கும் பார்க்கிறவங்களுக்கு இது தவிப்பு, ஆனா உனக்கு இது தேன், உனக்கு இதுதான் ஸ்டேஷன். இந்த எலும்புகள் உயிரடையுமான்னு கேட்டார். முப்பத்தி ஏழுல கர்த்தர் எசேக்கியேல்ட்ட மனுபுத்திரனே இதை கண்டாயான்னு கேட்கல. ஏன்? உனக்கு நான் காண்பிக்க வேற வச்சிருக்கிறேன். இன்னைக்கு நீ காண்பது அல்ல, உனக்கு காண்பிக்க நான் ஃபார்ட்டி செவன். ஆமே, அங்க கேப்பா மனுபுத்திரனே, அந்த இடத்துல கவனிச்சீங்களா? ஒன்னாவது அதிகாரத்துல சிறை இருப்புகிறவர்கள் நடுவில், ரெண்டாவது அதிகாரம் மூணாவது அதிகாரத்துல அவனை நிக்க வைக்கிறார். முப்பத்தி ஏழுல உலர்ந்த எலும்புகள் நிறைந்த பள்ளத்தாக்கு, அங்க நிறைய பேர், அங்க ஒரு டீமே இருக்கு. ஆனா நாற்பத்தி ஏழுல அவரும் அவனும் அவனுக்கென்று கர்த்தர் வைத்த விருட்சங்கள். ஆமென் சொல்லுங்க பார்க்கலாம். ஹல்லேலூயா. ஆண்டவருடைய ஆசை என்ன தெரியுமா? நீ நாலு பேருக்கு ஆசீர்வாதமா இருந்துட்டு ஆசீர்வதிக்கப்படு. ஏன்னா ஆசீர்வாதம் வந்ததுக்கு அப்புறம் நீ ட்ராக் மாறிடக்கூடாது. ஏன்னா நாற்பது வருஷம் வனாந்திரத்துல மோசேயை வச்சது எதுக்கு தெரியுமா? அடுத்த நாற்பது வருஷம் ஜனங்களை வனாந்திரத்துல நடத்த. அவர் தாமே சோதிக்கப்பட்டு பாடுபட்டபடியா. அதனாலதான் பவுல் சொல்லுகிறார் கொரிந்தியருக்கு எழுதும் போது, எங்களுக்கு நேரிட்ட உபத்திரவங்கள் உங்களுக்கு ஆறுதலாயிருக்கும். சில கடினமான பாதையிலே கர்த்தர் நடத்தும் போது புரிந்து கொள், அநேகருக்கு கர்த்தர் உன்னை ஆறுதலாய். நீ ஆறுதலின் மகன், நீ ஆறுதலின் மகள். ஆமென். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. இன்னைக்கு கர்த்தர்ட்ட ஒன்னே ஒண்ணு கேட்க போறோம். ஆவியானவர் என்னை நிக்க வைங்க, என் மூலமா சிலரை நிக்க வைங்க. எல்லாரும் எழுந்து நிற்கலாமா? ஜீசஸ். கொஞ்ச நேரம் பைபிள்லாம் பேக்குள்ள வச்சுக்கோங்க, சைட்ல வச்சுக்கோங்க.
அப்படியே சிந்தைகளை வேற எதுக்கும் சிதறடிக்க விடக்கூடாது. சிலர் உங்ககிட்ட இருந்து எழும்பி போகலாம், அதெல்லாம் நீங்க பார்க்க கூடாது. ஓகே, ஆமா. அப்படியே இன்னைக்கு இன்றைய பிரேயர் எசேக்கியலுக்காக. ஐயோ என் பேர் வேற, நான் ஊர்ல போய் மாத்திட்டு இல்ல இல்ல அவர் மாத்துவார். ஆமே. இந்த எசேக்கியலுடைய அனாயிண்டிங் வேற வேற. ஹல்லேலூயா. இவனுடைய ஆரம்பமே சிறையிருப்பு. ஆமேன்னு சொல்லுங்க பார்க்கலாம். இவனுடைய ஆரம்பமே சிறையிருப்பு. கர்த்தருக்கு மகிமை உண்டாவதாக. சவுண்ட் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணுங்க. மனுபுத்திரனே, முதல்ல எது அவசியம் தெரியுமா? நிக்கணும், நிக்கணும், நிக்கணும். நீங்கள் தரித்து நின்று கர்த்தர் உங்களுக்கு செய்யும் ரட்சிப்பை பாருங்க. அவர் என்னோடு பேசுகையில் ஆவி எனக்குள். கர்த்தர் இன்னைக்கு உன்னை நிக்க வைக்க போகிறார். சில ஏரியாவில் உன்னை கொண்டு போய் அநேகரை நிக்க வைக்க போகிறார். எல்லாரும் எல்லாரும் ஜெபம் பண்ண ஆரம்பிச்சிருங்க.
Glory, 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 glory.
அபிஷேகம் பெற்றவங்க அப்படி அந்நிய பாஷையில என் சுய பலத்தால முடியாதுப்பா. இன்னைக்கு ஒரு நீட்டப்பட்ட கரம், அதுல உனக்கான சுருள் இருக்கிறது. எத்தனை பேர் ரெடியா இருக்கிறீங்க? எத்தனை பேர் ரெடியா இருக்கிறீங்க? எத்தனை பேர் அந்த அதை உட்கொள்ள ரெடியா இருக்கிறீங்க?
Yes.
எத்தனை பேர் அதை உட்கொள்ள ரெடியா இருக்கிறீங்க? அப்படியே ஜெபம் பண்ணுங்க ஆயத்தத்தோடு. ஆவியானவர் ஆயத்தப்படுத்துகிறார். இன்னைக்கு தரிசனங்களை நீ பார்க்க போற. ஓ, அவருடைய கரத்தை நீ பார்க்க போற. அந்த கரம் உன்மேல பலமா இருக்கிறத நீ லிட்டரலா அனுபவிக்க போற. யாரையும் பார்க்காத, வேடிக்கை பார்க்காத, சும்மா நிக்காத. ஆன்லைன்ல பார்க்கிறவங்க ஜெபம் பண்ணுங்க. கிரவுண்ட் ஃப்ளோர்ல இருக்கிறவங்க ஜெபம் பண்ணுங்க. உன் வாயை விரிவாய் தர.
நிரப்புகிற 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 நிரப்புகிற.
சமா கல ரபா தா நல ரதா ரிமா மா க ரபா பா பா. புதிய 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 வெளிப்பாடு, புதிய அபிஷேகம், புதிய கிருபை. விடாத விடாத விடாத.
Jesus, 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 Jesus. இடம் கொடு, இடம் கொடு, இடம் கொடு. நீ சித்தத்துக்கு உட்பட்டவன். எல்லா வாசல் அடைப்பட்டதுன்னு நினைக்கிறாயோ? வானம் அல்ல, வானங்கள் திறந்திருக்கு.
கர்த்தருடைய கரம், கர்த்தருடைய கரம், கர்த்தருடைய கரம், கர்த்தருடைய கரம், கர்த்தருடைய கரம், பலமா, பலமா.
நிரப்புங்க, நிரப்புங்க, விடு விடு, விட்டுக்கொடு, விட்டுக்கொடு. உன்னை சுற்றி நடக்க பண்ணுகிறா. உன்னை கொண்டு பேச வச்சு உன்னை கொண்டு பார்க்க வைப்பான். நீ பேசி இன்னொருத்தங்க பார்க்கல, நீ பேசுறத நீயே பாப்ப. ஷலபரதடரமமகரபப ரிமமல துட ரிப கர லரா ஷெரி மம லர தடரா சந்தனரே ரிமம்ரோ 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 ஷேலே மம்ரோ கொலோ ஹந்தரா ரிபப்ரா. Jesus, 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 Jesus. Hallelujah, hallelujah, hallelujah. ஆவி, ஆவி உள்ளே பிரவேசித்தல். கர்த்தருடைய ஆவியானவர், பரிசுத்த ஆவியானவர் கணுக்கால் அளவிலிருந்து முழங்கால் அளவுக்கு அதிகரிக்கிறார்.